இப்போது இன்னொரு எடுத்துக்காட்டை பார்க்கலாம். நம்ம தெரியாத மாறிகளை வச்சு எப்படி மதிப்பை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம்.
இந்த எக்ஸாம்பிளில் முதல் ஈக்குவேஷன் மூணு எக்ஸ் ப்ளஸ் மூணு ஒய் ப்ளஸ் மூணு ஜெட் is equal to ஒன்று. ரெண்டாவது பன்னெண்டு எக்ஸ் ப்ளஸ் பன்னெண்டு ஒய் ப்ளஸ் பன்னெண்டு ஜெட்டோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இந்த ரெண்டாவது ஈக்குவேஷனை எடுத்து இதில் பொதுவாக என்ன நம்பர் இருக்குன்னு பாருங்கள். இதில் பொதுவாக பன்னெண்டு இருக்குது. அப்போ பன்னெண்டை ஃபேக்டர் பண்ணி, அதாவது காரணிப்படுத்தி வெளியே எடுத்துடலாம். பன்னெண்டை வெளியே எடுத்தால் X plus Y plus Z கிடச்சிரும். இப்போது இந்த பன்னெண்டை நீங்கள் உள்ளே இருக்கிற ஒவ்வொரு எண்ணோடையும் பெருக்குனீங்கன்னா மேலே இருக்கிற அதே ஈக்குவேஷன் உங்களுக்கு கிடச்சிரும். இதை வேணும்னா நீங்கள் செக் பண்ணலாம். இப்போ நமக்கு எக்ஸ் ப்ளஸ் ஒய் ப்ளஸ் ஜெட்டோட மதிப்பு தேவை. இதோட மதிப்பு நமக்கு தெரியாது. இப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒய் ப்ளஸ் ஜெட்டோட மதிப்பை முதல் ஈக்குவேஷன்லேருந்து நம்ம கண்டுபிடிக்கலாம்.
இப்போது முதல் சமன்பாடில் என்ன இருக்குது, அதில் எது பொதுவாக இருக்குது அப்படிங்கிறத காரணிப்படுத்தி வெளியே எடுக்கலாம். இதில் பொதுவாக மூணு இருக்குது. மூணு வெளியில் எடுத்தால் X plus Y plus Z இது எதுக்கு சமமாக இருக்கும்னா ஒன்றுக்கு சமமாக இருக்கும்.
இப்போது இதில் நமக்கு எக்ஸ் ப்ளஸ் ஒய் ப்ளஸ் ஜெட்டோட மதிப்பு தேவை. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு பக்கமும் மூணால் வகுத்தா போதும்.
ரெண்டு பக்கமும் மூணால் வகுத்தா இது நீங்கிடும். எக்ஸ் கூட்டல் ஒய் கூட்டல் ஜெட் எதுக்கு சமமாக இருக்கும்னா ஒன்று கீழ் மூணுக்கு சமமாக இருக்கும்.
இப்போது இந்த ஈக்குவேஷனில் இந்த எக்ஸ் ப்ளஸ் ஒய் ப்ளஸ் ஜெட்டுக்கு பதிலாக ஒன் பை த்ரீ அப்படின்னு எழுதிடலாம். இப்போ இது ரொம்ப சுலபம். பன்னெண்டு பெருக்கல் ஒன் பை த்ரீ, இது பன்னெண்டு வகுத்தல் மூணு அப்படின்னு அர்த்தம்.
பன்னெண்டு வகுத்தல் மூணு என்ன? பன்னெண்டு வகுத்தல் மூணு நாலு.
இதுதான் நம்மளோட ஆன்சர். சரி, இன்னொரு எக்ஸாம்பிள் ஒன்று பார்க்கலாம். இந்த எக்ஸாம்பிளில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மூணு ஏ ப்ளஸ் அஞ்சு பி is equal to ரெண்டு. அடுத்தது பதினஞ்சு ஏ ப்ளஸ் பதினஞ்சு பியோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். இது எப்படின்னு நீங்களே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். சரி, இப்போ நம்ம பண்ணலாம். இப்போது வழக்கம் போல் நம்ம எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி தான் கீழே இருக்கிற இந்த ரெண்டாவது ஈக்குவேஷனை ஃபேக்டர் பண்ணி பொதுவாக இருக்கிற நம்பரை வெளியில் எடுத்து இதை மாற்றி எழுதலாம். இதை மாற்றி எழுதுனா பதினஞ்சு வெளியே வந்துடும், ஏ ப்ளஸ் பி இருக்கும். இப்போ ஏ ப்ளஸ் பியோட மதிப்பு நமக்கு தேவை. ஏ ப்ளஸ் பியோட மதிப்பை நம்ம முதல் ஈக்குவேஷன்லேருந்து கண்டுபிடிக்கலாம். இப்போ இந்த முதல் ஈக்குவேஷன் என்ன பண்ணுறது? வழக்கம் போல் நம்ம இதில் மூணை பிரித்து எழுத முடியாது. இதில் மூணை ஃபேக்டர் பண்ண முடியாது. ஏன்? ஏன்னா இங்கே மூணு இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது. நான் எழுதி காமிக்கிறேன். இதில் மூணை ஃபேக்டர் பண்ணி வெளியே எடுத்தால் ஏ ப்ளஸ் அஞ்சு பை மூணு பி அப்படின்னு கிடைக்கும். இது ஏ ப்ளஸ் பி கிடையாது, நமக்கு ஏ ப்ளஸ் பியோட ஃபார்மில் தான் வரணும். இன்கேஸ் நம்ம அஞ்சை வெளியே எடுத்தோம்னா இது என்ன கிடைக்கும்னா மூணு பை அஞ்சு மூணு பை அஞ்சு ஏ ப்ளஸ் பி அப்படின்னு கிடைக்கும். இதுவும் ஏ ப்ளஸ் பியோட ஏ ப்ளஸ் பியோட வடிவத்தில் இல்லை, நமக்கு ஏ ப்ளஸ் பியோட மதிப்பு தான் தேவை. ஸோ மூணு அஞ்சு எதை எடுத்தாலும் நம்மளால் ஏ ப்ளஸ் பியோட மதிப்பை கண்டுபிடிக்க முடியாது. இதுக்கு என்ன அர்த்தம்னா இந்த கணக்கை செய்யறதுக்கு போதுமான தகவல்கள் இல்லை அப்படின்னு அர்த்தம். Not enough info to solve. இதுக்கு விடைக்கான போதுமான தகவல் இல்லை.